ஒரு ஜாதகத்துல குழந்தை பிறப்பு அப்படிங்கிறக்கூடிய சப்ஜெக்ட் சொல்றது வந்து குரு மற்றும் சூரியன் என்ற ரெண்டு கிரகங்கள் தான். குரு என்பது சந்தானம்னு சொல்றாங்க. சந்தானம் அப்படிங்கிறது நம்மளுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததி, புத்திரக்காரகன் குருவை சொல்றாங்க. சூரியன் என்பது பூர்வ புண்ணியக்காரகன் சொல்றாங்க. நம்ம பூர்வ புண்ணியம், நம்மளுடைய பூர்வம் அப்படிங்கிறது வந்தது, புண்ணியம் எப்பொழுது செஞ்சது. அப்ப நான் வந்ததுக்கு ஒரு காரணம் வேணும், நான் அடுத்த ஒரு தலைமுறை படைக்கணும் இல்லையா, இதுவே பூர்வ புண்ணியம் சொல்றாங்க. சந்ததி விருத்தி, சந்தான கீர்த்தி அப்படின்னு சொல்றது வந்து நான் என்னுடைய ஆளுமையை நான் நிரூபிக்கிறதுக்காக, என்னுடைய அந்த ஆண்மையை நிரூபிக்கிறதுக்காக நான் போராடக்கூடிய தன்மை, ரெண்டுமே வந்து குழந்தை குறிக்கிறது தான். அப்ப இந்த ரெண்டு கிரகங்கள் ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் ஏதோ ஒரு வகையில சிக்கிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க ஜாதகத்துல, கண்டிப்பாக இது குழந்தை பிறப்புல கை வைக்கும். ஒரு ஜாதகத்துல குரு வக்கரமாகவோ, ஒரு ஜாதகத்துல குரு பரிவர்த்தனையாகவோ, ஒரு ஜாதகத்துல குரு சந்திலேயே இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல தாமதம், குழந்தை நின்று களையிறது, அதனால நிறைய மிஸ்கேரேஜ் ஆகிட்டே இருக்குது. அடிக்கடி 3 அபாசன் 4 அபாசன் ஆகுது. ஒரு குழந்தை பிறக்கும், அடுத்த குழந்தைக்கு அபாசன் ஆகும், இப்படியே வந்து அபார்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை செய்யும். நிறைய பேருக்கு குரு சந்தி, சந்தினா வந்து ஒரு ராசினுடைய ஆரம்பத்துல 2 டிகிரி, இறுதி 2 டிகிரில ஒரு கிரகம் எந்த ராசியில இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நிறைய பேர் ஐயூஎஃப் ஐவிஎஃப் எல்லாம் போவாங்க, நிக்கவே நிக்காது. உங்களுக்கு ஃபாலிகுலர் ஸ்டடி போவாங்க, ரப்சர் ஆகும், 11வது நாள் 14வது நாள் கான்டாக்ட் வைக்கலாம்னு சொல்லுவாங்க, கான்டாக்ட் வைப்பாங்க, அடுத்து போய் செக் பண்ணா இருக்காது. ஐயூஎஃப்ல போயிட்டு அங்க எல்லாமே பண்ணுவாங்க, எல்லாமே யூட்டிலைஸ் ஆகும். பார்த்தோன்னா கடைசியில ஒரு 3 மாசம்.